ஹாய் ஹலோ வணக்கம் வியூவர்ஸ். இன்றைக்கி நம்ம நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்ஐபினா என்ன, ஷேர்னா என்ன, இன்டர் ட்ரேடிங்னா என்ன அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். மூணுக்கு உள்ள டிஃப்ரெண்ட் நிறைய பேர் தெரியாமல் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே மற்றவங்ககிட்ட கொடுத்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு பேங்கிங்க்கு போகும்போது எந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது பிரகாரம் நம்ம பண்ணுறோம். ஆனால் முக்கியமாக கஸ்டமராகிய நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னவா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஷேர்னா என்ன, இன்டைரக்ட் ட்ரேடிங்னா என்ன, எஸ்ஐபினா என்ன, இது மூணு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் பணத்தை நீங்கள் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்றதை நீங்கள் யோசிக்கலாம். ஃபஸ்ட்டு விஷயத்த சொல்லிடுறேன். எஸ்ஐபி அப்படின்றது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஷேர் மார்க்கெட்டை இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்களே இன்டைரக்ட் ட்ரேடிங்கும் பண்ணுவாங்க த்ரீ இன் ஒன் அக்கௌண்ட்டில். ஸோ இப்படி பண்ணும்போது ஷேரில் போடலாமா, நான் இன்டைரக்ட் ட்ரேடிங்கில் கொடுத்து பண்ண சொல்லலாமா, இல்லை நானே இன்டைரக்ட் ட்ரேடிங் பண்ணலாமான்னு நிறைய பேர் கேட்பீங்க எஸ்ஐபி. ஸோ அதெல்லாம் உங்களோட ரிஸ்க்கை சார்ந்ததுங்க. ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னென்னா, ஷேர் மார்க்கெட்டில் ஒரு பெரிய கம்பெனி இருக்கும், அதுக்குரிய ப்ராஃபிட்டுக்கு உங்களோட சின்ன அமௌண்ட்டை நீங்கள் கொடுப்பீங்க. இதுதான் உங்களோட ஷேர். அதாவது ஒரு பங்கு உங்களோட ஷேரில் அந்த கம்பெனியில் இருக்கும். அது க்ரோத் ஆக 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 நீங்களும் க்ரோத் ஆவீங்க. இதுதான் இது லாங் டேர்முக்கு வாங்கி போடுறதுக்கு பேர் வந்து தான் ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஷார்ட் டேர்ம்லேயும் இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை நான் இமிடியேட்டாக அன்னைக்கே பண்ணணும் அப்படின்றதுக்கு பேர் தான் இன்டைரக்ட் ட்ரேடிங். ஆன்லைனில் ட்ரேடிங் ஆகிக்கிட்டு இருக்கும். இன்றைக்கி மார்க்கெட் வேல்யூ வந்து இப்போ காலையில் ஒம்பது மணிலேருந்து மூன்றரை மணி வரைக்கும் மார்க்கெட் வேல்யூ இருக்கும். அது ஓட ஓட நீங்கள் என்ன பண்ணணும், அதே இஷ்டத்தில் ஒரு பத்து ரூபா ஒரு இன்றைக்கி ஒரு பொருள் விற்கிதுன்னா அதோட ஷேர் ஏறுது அப்படின்னா பதினோரு ரூபா நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாபம் இருக்கும். சப்போஸ் அது இல்லை டவுன் ஆகுதுனாலும் உங்களுக்கு நட்டம் இருக்கும். ஸோ இன்டைரக்ட் ட்ரேடிங்கில் ரிஸ்க் அதிகம். செகண்ட் பார்த்தீங்கன்னா, ஷேரில் லாங் டேர்ம் வாங்கி போகிறாங்கன்னா ஃபியூச்சர்ஸில் நிறைய யூஸ் பண்ணால் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். எஸ்ஐபி அப்படின்றது நிறைய பேர் என்னென்னு கேட்பீங்க, சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டுன்னு சொல்லுவோம். இது எப்படின்னா, நீங்கள் ஒரு ஃபண்டுக்கு சாய்ஸ் பண்ணி நீங்கள் போட்டுருவீங்க ஒரு கம்பெனியில். அவங்க ஸ்ப்ளிட் பண்ணி அவங்க என்ன அசட்டில் போடணுமோ, ஸ்மால் கேப்போ லார்ஜ் கேப்போ மிட் கேப்போ இல்லை இண்டெக்ஸ் ஃபண்டோ அசட்டோ இந்த மாதிரி அவங்க ஸ்ப்ளிட் பண்ணி அதுக்கேற்றாப்புல அவங்க அந்த ஃபண்டை போட்டுக்குவாங்க. போட்டு அதிலிருந்து வர்ற ரிஸ்க்லேருந்து எடுத்து உங்களுக்கு அந்த எஸ்ஐபியில் வர இன்வெஸ்ட்மெண்ட் பணத்தை கொடுப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் மூணு விதமாக பண்ணலாம் இன்வெஸ்ட்மெண்ட்டில். இதெல்லாம் ரிஸ்க்கான ஒன்றா இருந்தாலும் கூட இதில் தான் அதிக ரிட்டர்ன்ஸ் கொடுக்குதுன்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. டென் டு தேர்ட்டின் வரைக்கும் கூட கிடைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டில். இதுவே நார்மலாக நீங்கள் எஃப்டிலையோ ஆர் ஆர்டிலையோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கம்மியாக வரும், ஆனால் உங்களுக்கு சேஃபஸ்ட் சைடாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்குங்க. இதுவே ஷேரில் பண்ணும்போது நிறைய பேர் கேட்பாங்க, நான் ஷேரில் போடுறேன்ப்பா, ஆனால் என்ன ஃபண்டு சாய்ஸ் பண்ணி போடுறதில்ல அப்படின்றது நீங்கள் அனாலிசிஸ் பண்ணி லாஸ்ட்டு டென் இயர்ஸோ த்ரீ இயர்ஸோ ஒரு கம்பெனி வளருதுன்னா அதோட க்ரோத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல ஷேரில் லாங் டேர்முக்கு நீங்கள் வாங்கி போகிறது பெட்டர். அது லாகின் பீரியடு நீங்களே லாக் பண்ணி வச்சுக்கிறது பெஸ்ட்டு. அதே மாதிரி டைரக்ட் ட்ரேடிங்கில் பெரிய ரிஸ்க் இருக்குது. ஸோ இது மூணுக்கும் உள்ள வித்தியாசம், எஸ்ஐபியில் பண்ணலாமன்றதும் லாங் டேர்முக்கு லாகின் பீரியடில் தான் இருக்குது. இது மூணுக்குள்ள வித்தியாசத்தை நீங்கள் அனாலிசிஸ் பண்ணி பண்ணணும். நிறைய பேர் எஸ்ஐபி போட்டுகிட்டே வருவாங்க, நல்ல க்ரோத் இருக்கும். இன்டைரக்ட் ட்ரேடிங் பண்ணுவாங்க, அதில் லாபம் சம்பாதிப்பாங்க. ஷேர் பண்ணுவாங்க, அதுலேயும் நல்ல லாபம் சம்பாதிப்பாங்க. ஆனால் இது மூணுலேயும் ஹை ரிஸ்க்கும் இருக்குது, நல்ல ப்ராஃபிட்டும் இருக்குது. ஸோ இதை நீங்கள் சாய்ஸ் பண்ணுற விதம் தான் இருக்கணும். ஸோ மூணுக்குள்ள வித்தியாசம் உங்களுக்கு கம்பல்சரி தெரிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களா, நார்மலாக வாங்கி போடுறீங்களா லாங் டைமுக்கு, இல்லை இன்டைரக்ட் ட்ரேடிங் பண்ணுறீங்களா, எஸ்ஐபி பண்ணுறீங்களானது உங்களை பொறுத்தது. ஆனால் இதுக்கு மூணுக்குள்ள வித்தியாசம் நீங்கள் முதல் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்காக கொடுக்குறேன். இதுக்குரிய இதை பார்த்துட்டு உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.